Hello friends, Kerala lottery 20/7/2025 Vennila new guessing. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 20ஆம் தேதி கெஸ்ஸிங்க்கு வந்து நம்ம எடுத்து ஏற்கனவே வச்சுட்டோம் நம்பரு. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதை வந்து நம்ம 100% சொல்லி தான் உங்களுக்கு தருவோம். அதனால் வந்து நீங்கள் லிமிட்டாக மட்டும் ப்ளே பண்ணால் மட்டும் போதும். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 4. நாளைய பொறுத்து நம்ம வந்து ஏ போர்டுன்றது பார்த்திங்கன்னா 4 தான் அதிகமாக நம்மளுக்கு வர்றனால வந்து 4 எடுத்திருக்கோம். சப்போஸ் நம்மளுக்கு 4 வரலன்னா 9 வரலாம். இதுவே பி போர்டு பார்த்திங்கன்னா 6 எடுத்திருக்கோம். 6 இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடுவில் இருந்து சைபர்னு அடிச்சிருக்காங்க. அதாவது சைபர்னா 1ன்னு அடிச்சிருக்காங்க. அந்த 1க்கு இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பி போர்டுக்கு வந்து கூட 2 கூட வைக்கலாம். அதனால் நம்ம 2 கொடுக்குறோம். 2 கண்டிப்பாக வந்து 100% வரக்கூடிய நம்பரு. சி போர்டு பார்த்தீங்கன்னா 7ன்னு அடிச்சிருக்காங்க. 7ன்னு அடிச்சிருக்காங்க. நாளைக்கு ஒரு வேளை வந்து நம்மளுக்கு வந்து 8 வரலாம், 8 வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 7க்கு ஆப்னட்டு 2ன்னு கொடுக்கலாம். இதுதான் நாளையோட நம்ம நம்பரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 4 9, பி போர்டு 6 2, சி போர்டு பார்த்தீங்கன்னா 8 2. சப்போஸ் 2 வரலனா இது உங்களுக்கு கணக்கிலே நீங்கள் வச்சுக்கோங்க. 2 நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம 2ஐ வந்து நோ பண்ணுறோம். அது பதிலாக நம்ம 4 கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 8 4 தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3D 924 924 924 964 964 968 928. அதே பார்த்தீங்கன்னா 4 காலத்தில் பார்த்தீங்கன்னா 424, 464, 468. அடுத்து பார்த்தீங்கன்னா 428. இதே ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 4 8 தான் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா KLDR booking பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பருக்கு போய் நீங்கள் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சாட்டுக்கு வச்சுடுவாங்க. அந்த சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பேர் சொல்லியே போங்க. வெண்ணிலா நியூ கெஸ்ஸிங்லேருந்து வரேன்னு சொன்னீங்கன்னா 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாளைக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பிசியாவது பாஸ் ஆகும் நம்மளோட கணிப்பில் இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. நாளைய பொழுது ஒரு நல்ல வெற்றியோடு மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.